மரங்கள் கூட தலைக்கிற போது தலை நிமிர்ந்து நிற்கிறது. இதே மரம் பழத்தை கொடுக்கிற போது பணிந்துதானே கொடுக்கிறது. மரம் ஆப்பிளை கொடுக்கிற போது கீழே தான் கொடுக்கும், மாம்பழத்தை கொடுக்கிற போது கீழே தான், பலாப்பழம் கீழே தான். நான் ஆப்பிளை தருகிறேன் என்பதற்காக ஆப்பிள் மேல போயிடாது. வாழைப்பழத்தை தார் கீழே தான் வரும், மேல போகாது. தலைகளாக இருக்கிற போது தலை நிமிர்ந்து நிற்கிற மரம் பழங்களை கொடுக்கிற போது பணிந்து கொடுக்கிறது. கல்வி வருகிற போது, பொருள் வருகிற போது, பதவி வருகிற போது, அந்தஸ்து வருகிற போது பணிய வேண்டுமே தவிர நிமிரக்கூடாது என்ற பாடத்தை நபிகள் நாயகம் இந்த உம்மத்திற்கு காட்டினார்கள். இன்னைக்கு எத்தனை பேர் அதை எடுத்திருக்கிறோம்? தீப்பெட்டியும் தீக்குச்சியும் பேசிக்கொண்டதாம். தமிழன் சில நேரத்தில் நல்ல ஒப்பீடு காட்டுவான். தீப்பெட்டியும் தீக்குச்சியும் பேசிக்கொண்டதாம். ரெண்டு பேரும் ஒரு வீட்டுக்குள்ளதான் இருக்கிறோம். தீக்குச்சி சொல்லிச்சான், வேகமா பேசலான்னு ஒரு உரசு உரசுனேன், நான் எரிந்து சாம்பலாகி விட்டேன். ஆனால் தீப்பெட்டியே நீ மட்டும் வாழ்ந்து கொண்டிருக்கிற, நான் எரிந்து விட்டேன், நீ வாழ்கிறாயே. இப்ப தீப்பெட்டி சிரித்துக் கொண்டே சொன்னதாம், தீக்குச்சியே உன் தலையில் கொஞ்சம் கனம் இருக்கிறது, தீக்குச்சியே உன் தலையில் கொஞ்சம் கனம் இருக்கிறது, அதனால் நீ எரிந்து சாம்பலாகி விட்டாய். தலைக்கணம் யாருக்கு இருக்கிறதோ அவன் கண்டிப்பாக அழிந்தே தீருவான், இல்லையா? அழகான பாடம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாவத்தில் பெரியது கிபர், பெருமை என்றார்கள். இன்னைக்கு அந்த பெருமை நம்மிடத்திலே குறைந்திருக்கிறதா? யோசிக்க வேண்டும்.